mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் அருகே பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த குளத்தைச் சுற்றியுள்ள பகுதியினை தனிநபர்கள் நான்கு பேர் ஆக்கிரமிப்பு செய்ததாக குற்றச்சாட்டு. உரிய நடவடிக்கை எடுக்க கோரி ஆட்சியரிடம் கிராம மக்கள் ஒன்றிணைந்து மனு அளித்தனர். mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் அருகே கருப்பூர் கிராமத்தில் உள்ள அந்தோனியார்புரத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இதன் அருகிலேயே அரசுக்கு சொந்தமான குளம் அமைந்துள்ள நிலையில் அப்பகுதியைச் சுற்றியுள்ள இடத்தினை பொதுமக்கள் பயன்படுத்தி வந்துள்ளனர். இதனிடையே தனிநபர்கள் நான்கு பேர் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அப்பகுதியை வேலி வைத்து அடைத்து பொதுமக்கள் உள்ளே நுழையாதவாறு தடுப்புகள் அமைத்துள்ளனர். மேலும் பேருந்து மற்றும் வாகனங்கள் அவ்வழியாக செல்வதற்கு இடையூறாக வேலி அமைத்து இருப்பதால் mayiladuthurai யில் இருந்து புத்தூர் வரை செல்லும் நகர பேருந்து இடம் மாறுவதற்கு வழி இல்லாமல் அப்பகுதி வழியாக வருவதில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் அவதியுற்று இருப்பதால் ஆக்கிரமிப்புகளை அகற்றி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் ஒன்றிணைந்து இன்று ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் நேரடியாக மனு அளித்தனர். மேலும் ஆக்கிரமிப்பு செய்துள்ள தனிநபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதியில் பொது கழிப்பறை அமைத்து தர வேண்டும் எனவும் அவ்வப்போது கோரிக்கை விடுத்தனர்.
என்னோட பேர் தமிழரசன். என்ன சார்பாக வந்திருக்கேன்னா, எங்கள் ஊரில் உள்ள அரசு பொதுமக்கள் பயன்படுத்த குளத்தை வந்து தனிநபர் ஒரு நாலு அஞ்சு பேர் வந்து ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. நாங்கள் நாற்பது ஐம்பது பேருமா அதில் வந்து வேலி கட்டாமல் பொதுமக்கள் எல்லாரும் பயன்படுத்தி வந்தோம். இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து அதை வேலி கட்டி எங்களை அங்கே வந்து அத்து நுழையக்கூடாதுங்கிறதுக்காக அத்துமீறி வேலி கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் mayiladuthurai யிலேருந்து எஸ்புதூர் வரை ஒரு பேருந்து செல்கிறது. அந்த பேருந்து எங்கள் ஊர் வழியாக தான் போகுது, எஸ்புதூருக்கு போகுதுங்க. அது ஒரு ஆறு மாதம் ரோடு போடுறது சரியில்லைன்னு அந்த பேருந்தை பேராவூரோட திருப்பி போகிறாங்க. எஸ்புதூர் வர வரைக்கும் வருது, ஏன் வரலன்னு கேட்டால் ரோட்லலாம் வேலி கட்டிட்டு ரோடு திரும்ப முடியாத சூழ்நிலை இருக்கு, அதனால நாங்கள் வர முடியாது அப்படின்னு டிரைவர் கண்டக்டர் சொல்றாங்க. எங்க பள்ளியில பள்ளியில படிக்கிற பசங்க பேருந்துல போக முடியல. ரெண்டாவது தனியார் ஸ்கூல்ல வேன் வருது, அவங்களும் வர முடியல. அந்த ரோட்டுக்கு இடையூறா ஜெயசங்கர் என்பவர், பால முருகேசன் என்பவரும் சேர்ந்து ரோட்டை அடைச்சி வேலி கட்டிருக்காங்க. நான் விஓ கருப்பூர் ஊராட்சி மன்ற தலைவருக்கெல்லாம் பல முறை புகாரிட்டோம். அவங்க சரியான நடவடிக்கை எடுக்கல. நடவடிக்காத காரணத்தினால மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுக்க நாங்கள் வந்திருக்கோம். எங்களோட முழுமையான தீர்வு என்னன்னா, அந்த குளத்து புறம்போக்கில் வந்து நாங்கள் பயன்படுத்தணும். அதுல வந்து எங்களுக்கு வந்து ஒரு லிட்டின் பாத்ரூம் வேணும். நாங்கள் வந்து தலித்து மக்கள், நாங்கள் வந்து எங்க தனிப்பட்ட முறையில் வீடுல கட்டி எங்களால் போக முடியல. அதனால வந்து அந்த பொது இடத்துல எங்களுக்கு ஒரு கட்ட ஒரு கழிப்பிடம் கட்டி கொடுத்தாங்கன்னா.